வணக்கம் சாவித்திரி சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன் இருக்கிறேன் இப்போ அருமையான சுவையில் மறு மறுப்பா வெங்காய வடை கோதுமை மாவு சேர்த்து எப்படி செய்யலாங்கதான் பார்க்கலாங்க இது வித்தியாசமான சுவையில நல்லா இருக்கும் சட்டுன்னு செய்தலாங்க இது வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு டீ டயத்துக்கும் கூட நம்ம செய்துக்கலாம் எல்லா விதமான சாதத்துக்கு சைடிஸாக வச்சு சாப்பிட இந்த வெங்காயம் கோதுமை மாவு சேர்த்த வடை ரொம்ப டேஸ்டாக இருக்குங்க வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் இப்போ வெங்காயம் வடைக்கிங்க மூணு பெரிய வெங்காயம் நீலவாக்குல நறுக்கி வச்சிருக்கேன் இதை சேர்த்துக்கலாம் இது கூடவே பொடியாக நான் கருவேப்பில சிறிதளவு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது ஒரு டீஸ்பூன் சோம்பு சோம்புக்கு பதிலாக நீங்கள் சீரகம் கூட சேர்த்துக்கலாம் கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் மிளகாய்த்தூள் அவங்க அவங்க காரத்துக்கு அளவு சேர்த்துக்கலாம் அரை டீஸ்பூன் கரம் தூள் இது கூட தேவையான அளவுக்கு இதெல்லாம் ஒன்று சேர்கிற மாதிரி நல்லா கலந்து வச்சுக்கலாங்க இது வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் ஊற விட்டுருலாங்க ஏன்னா வெங்காயத்துலேருந்து தண்ணி உங்களுக்கு வரும் நம்ம இந்த மாதிரி ஊற வச்சுட்டு செய்யும்போது உங்களுக்கு சரியான பக்குவத்தில் இருக்கும் இப்போ எல்லாம் ஒன்று சேர நல்லா காந்து வச்சுருக்கேங்க ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டுங்க அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் ஊறினா போதும் இப்போ பத்து நிமிஷம் பக்கம் எல்லாம் கலந்து ஊற வச்சுருந்தேங்க அப்போ தான் உங்களுக்கு வெங்காயத்தில் இருக்கிற எல்லா தண்ணியுமே உங்களுக்கு இறங்கி வரும் மாவு போட்டு கலக்கும்போது சரியாக இருக்கும் பாருங்க இப்போ நிறையா தண்ணி விட்டுருக்கு இது கூட நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்க்க வேண்டியதில்லைங்க கப் அளவுக்கு கோதுமை மாவு இது கூடவே கால் கப் அளவுக்கு அரிசி மாவு இது கூடவே முருபருப்புத்தன்மைக்கு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வெது வெதுப்பான எண்ணெய் ஊற்றிருக்கங்க சூடான எண்ணெய் இதை வந்து நம்ம ஒன்று சேர பழந்துக்கலாம் இப்போ வெங்காயத்தில் இருக்கிற ஈரத்தன்மையே சரியாக இருக்குங்க தேவைப்பட்டால் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணியை லேசாக தெளிச்சு விட்டால் போதும் பாருங்க இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி எடுத்துருக்கேன் இதை சேர்த்து நல்லா ஒன்று சேர்ற மாதிரி காந்தி வச்சுக்கலாங்க கோதுமாவு மாவு சேர்த்து இந்த வெங்காய வடை செய்து பாருங்கள் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இப்போ கொஞ்சமாக எடுத்துட்டுங்க மெதுவாக உங்களுக்கு கழுத்தங்க கொடுத்து மாவு வந்து உருட்டக்கூடாது மெதுவாக லேசாக உருட்டிட்டு கொஞ்சம் கையில் ஈரத்தை நினச்சிக்கணும் இந்த மாதிரி லேசாக நீங்கள் தட்டி விட்டுக்கணும் இந்த மாதிரி தட்டி விட்டு நீங்கள் எண்ணெயில் பொறிச்சி எடுக்கும்போது சரியாக இருக்கும் ரொம்ப அழுத்தம் கொடுத்து உருட்டக்கூடாது அதே மாதிரி லேசாக இந்த மாதிரி தட்டி விட்டுக்கணுங்க இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சுங்க தட்டி வச்சுருக்கதை போட்டுக்கலாம் மெதுவாக போட்டுக்கணும் ரொம்ப ஹை ஃப்ளேம் இல்லாமல் ரொம்ப மீடியம் ஃப்ளேம் இல்லாமல் நல்லா எண்ணெய் காஞ்சோன்னா கொஞ்சமாக தீயை குறைச்சி வச்சுக்கிட்டா உங்களுக்கு நல்லா வெந்து வரக்கு சரியாக இருக்கும் போட்டுற உடனே திருப்பி விடக்கூடாதுங்க ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வெந்த பிறகு உங்களுக்கு லேசாக கொஞ்சம் சலசலப்பெல்லாம் அடங்கின தான் திருப்பி போடணும் அப்புறம் இப்போ திருப்பி போட்டுக்கலாம் இப்படி நல்லா வெந்து வரட்டும் நல்லா மொறுமொருன்னு டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்க ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு நல்லா வெந்துருச்சு சலசலப்பெல்லாம் அடங்கிடுச்சு இப்போ எண்ணெயை வடிச்சுட்டு எடுத்துக்கலாங்க இப்போ வெங்காய வடை மாவு சேர்த்து நல்லா மொறு மொறுப்பாக சுவையாக செய்துட்டோம் ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாங்க இப்போ ஒரு வெங்காய வடையை உங்களுக்கு பிச்சு காட்டுற பாருங்க கோதுமாவு சேர்த்துருக்கனால மேலே நல்லா அந்த வெங்காயமெல்லாம் மொறுமொறுப்பாகவும் ஃபுல்லாக நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க இதே முறையில் செய்து பாருங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்